வாங்க பார்க்கலாம். இப்போது நான் வந்து டைமிங் வச்சுருக்கிறேன் 10 நிமிஷம். டெய்லி 10 நிமிஷம்தான் ஒர்க் அவுட் பண்ணணும். பார்த்துக்குங்க, 10 நிமிஷம் தான் இருக்குது. இப்போது டைமிங்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ரன் ஆக ஆரம்பிக்குது. இப்போ நம்ம மேலே ஏறி நிற்கணும். இப்போ வந்து நான் மேலே ஏறி நின்றுட்டேன். இந்த பாருங்க, அதிருது பார்த்தீங்களா, வைப்ரேஷன் கொடுக்குதுங்களா? இந்த காலை நம்ம அந்த கால் மேலே கரெக்டாக வச்சு ரன் பண்ணணும். இப்போ வந்து மேலே ஏறி நிற்கிறேன். ஏன்னா ஓடிக்கிட்டு இருக்கும்போது ப்ளக்கு வயிறு வந்து உருவிக்கிச்சு. ரெண்டு காலம் இப்படி ஏறி நின்றுக்கணும், சரிங்களா? நின்றுட்டு இப்போ வந்து ஸ்டார்ட் கொடுக்கணும். ஸ்டார்ட் ஆகுதா? அதிரும் பார்த்துக்குங்க. இதே மாதிரி ஒரு 10 நிமிஷம். அதில் ஆல்ரெடி நான் டைமிங் வச்சுருக்கேன். அதிருது தெரியுதா? ஏன்னா நான் வந்து ரொம்ப வெயிட்டு அதிகமாகிட்டேன். 60 கிலோவிலேருந்து 70 கிலோவாக மாறிட்டேன். அதனால் ஒரு 10 kg வந்து நான் கம்மியாகணும். அதுக்கு தான் அந்த வைப்ரேட்டிங் மிஷினு. இது வந்து எப்படின்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் இந்த எக்ஸசைஸை. கொழுப்பு எல்லாம் இருந்துச்சுன்னா குறைஞ்சிரும். ஏன்னா நிறையா பேருக்கு கொழுப்பு ஏறி போச்சு பார்த்துக்குங்க, அதெல்லாம் குறைஞ்சிரும். நம்ம வந்து ஸ்டெடியாக ஸ்ட்ரென்த்தாக நிற்கணும். அதுக்கு ரோப்பு கொடுத்துருக்காங்க. நான் வந்து ரோப்பு வைக்கலை. ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக நிற்க முடியாதவங்களுக்கு ரோப்பு வச்சு இது பண்ணிக்கணும். நான் ரோப்புலாம் வைக்கலை.
காலையில் எழுந்திரிச்ச உடனே மறுநாள் காலையில்னு வச்சிங்களேன், கொஞ்சம் லூஸ் மோஷன் போகும். ஏன்னா வயிற்றுல இருக்க கொழுப்பெல்லாம் கரைச்சி போகும். நீங்கள் என்னென்னு பயந்து போயிடாதீங்க, என்ன அதுவே அது ஸ்டாப் ஆகிக்கும். ஓகே, இப்போ எத்தனை நிமிஷம் ஓடி இருக்குதுன்னு பாருங்கள். இப்படி அதில் தான் செய்யும். நீங்கள் வந்து பயந்து போய் ஐயோ என்னவோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க கம்மி பண்ணிக்கலாம். ஒல்லியாக இருக்கிறவங்க வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணக்கூடாது. நான் ஒரு 10 கிலோ கூடி போயிட்டேன். அதான் அப்படி அதிர்றதெல்லாம் தெரியுதா? இந்த என் கொலுசு ஆடுது பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், இன்னும் 5:11, நம்ம 10 நிமிஷம் வந்து வச்சுருந்தோம். லைட்டு போடாமலே வீடியோ எடுத்துட்டேன், மறந்து போய். அது மாதிரி இந்த காலை வந்து நம்ம வந்து அதில் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, சேம் பண்ணி கரெக்டாக வைக்கணும். வைக்கலைன்னா ஒரு பக்கம் வந்து தான் மூவிங் ஆகும். நான் வச்சுருக்கிறது லெஃப்ட் பக்கம் வந்து அதிகமாக இருக்கேன், ரைட் பக்கம் வந்து கரெக்டாக வைக்கல. அதனால் ஒரு பக்கம்தான் ரொம்ப மூவிங் ஆகுது. இப்போ வந்து சரியாக வச்சிடுறேன். இந்த பாருங்கள், இப்போ வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கரெக்டாக ரெண்டு பக்கமும் மூவிங் ஆகும். ஓகே, இது மாதிரி பிடிச்சவங்க எடுத்து யூஸ் பண்ணுங்கள், நல்லா தான் இருக்குது. ஓகே மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye, see you.